இப்போ வந்து சார்ஸுக்கு ஒரு கொஸ்டின். பிப்ளிப்னா என்னப்பா சொல்லுப்பா. ரொம்ப குழப்பமா இருக்கு. ரொம்ப நாள் யோசிச்சிருக்கேன். பிப்ளிப்னா என்ன? டீல் டீல், ஓகேவா? Answer okay. Happy new year everyone, cheers. சொல்லுங்க சார்.
pliplipனா என்ன? ஒரு எளிமையான ஒரு விளக்கம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப கடினமான விளக்கம் இல்லை, ரொம்ப எளிமையான விளக்கம். pliplip என்றால் அன்பு, pliplip என்றால் பாசம், pliplip என்றால் காசு, சப்ஸ்கிரைபர்ஸ் துணை. நாங்களும் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நகரலாம். அதற்கு நாங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பணியை நான் பார்க்கிறது கிரவுட் ஃபண்டிங். அதே மாதிரி நிறைய ஆப்களை வந்து ப்ரொமோட் பண்ணி காசு வரலாம் அப்படிங்கிற ஐடியால இருக்கும். நிச்சயமா மக்கள் கண்டிப்பா காசு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமையில நாங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா அவ பிய திங்கிறா கேட்க மாட்டீங்க, இவ பிய திங்கிறா கேட்க மாட்டீங்க, என்ன என்ன பிய திங்கிறா கேட்கற அப்படிங்கிற மாதிரி திருப்பி கேட்டு நாங்க நக்கல் புரிய அது ஒரு ஜோக் வந்து கபிலா. அதே மாதிரி இவ்வளவு நாள் ஏன் வீடியோ போடல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டே இருப்பீங்க. அதுக்கான பதில் வந்து டீசர் வரும், அப்ப புரிஞ்சுக்குவீங்க நீங்க. டீசர் வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சப்ஸ்கிரைபர் ஏமாத்துறது வலிக்கல, டீசர் வரும்போது பார்த்தா தெரியும். எனக்கு ஏமாத்துறது கூட பிரச்சனை இல்லை, எல்லாருமே பண்றது நமக்குள்ளேயே ஒரு சின்ன ஆசை இருக்கு சப்ஸ்கிரைபர் மாத்தணும் அப்படின்னு சொல்லி. ஆனா அதனால ஒரு குடும்பம் பாதிக்கப்படுதுன்னு சொல்லும்போது கொஞ்சமாவது ஒரு வருத்தம் இருக்கும். இந்த வருத்தப்படுற மாதிரியா நடிக்கணும். அது சொல்றேன். கபிலன் காமெடி கேட்குது, கபிலன் காமெடிகள் என்னென்ன சொல்றாங்க.
தம்பிங்களா, இந்த ஹரிகிரி அசம்பிளி அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் முன்னாடி வரும் ஜெயா டிவியில். அப்புறம் என்ன டிவியில் வந்துச்சுன்னு தெரில. ஒரு மொட்டை பாஸ் வருவார், அவர் பேர் பாஸ்கின்னு நினைக்கிறேன். கூட ஒருத்தர் வருவார் மண்ணாங்கட்டி மாதிரி. அதே மாதிரி அந்த பாஸ்கி வந்து நீங்கள் மொட்டை பாஸ், நீங்கள் பக்கத்தில் ஒரு மண்ணாங்கட்டி இருக்கே, அந்த மண்ணாங்கட்டி அந்த கூட வர்றது, அவங்கள தான் நீங்கள் ஃபாலோயர்ஸாக, அதாவது அவங்களோட குருவாக எடுத்திருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அவங்க பயங்கர கடுப்பேற்றுவாங்க எல்லாரையும். ஆனால் கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, டபுள் மீனிங் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் டேரெக்டாக கெட்ட வார்த்தை பேசுகிறீங்க. கெட்ட வார்த்தை பேசுகிறது தப்பு இல்லை. உங்கள் சேனல்லே நீங்கள் 18+ன்னு போட்டு வச்சுட்டீங்க, சரியா? அது ஓகே. ஆனால் எங்களை இழுக்கக்கூடாது. நீங்கள் பேசுகிற வார்த்தை வந்து பெண்களை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்கள் வீட்டில் அம்மா யாருன்னா இருப்பாங்களாப்பா? நான் இப்போ பார்க்கவே எனக்கு அதான் தோணுச்சு, என்னங்கடா இப்போ என் பொண்ணு வந்து என்னை சொல்லி வைக்கிறா, சில வார்த்தைகளை நீ பயன்படுத்தாத அப்படின்ற. இப்போ இந்த வீடியோ போட்டால் கூட என்னை திட்டுவா, நீ எதுக்குமா அப்படி பண்ணுற அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு வேறு வழி தெரியல. ரொம்ப பப்ளிக்காக நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. இதில் ரெண்டு வார்த்தையை நான் மீன் பண்ணேன். எவ்வளோ கேவலமான வார்த்தை தெரியுமா? படிப்பறிவு இல்லாதவனா நீங்கள்? படிச்சிருக்கீங்கல்ல. அந்த ஒரு கிராமத்தாள் நீங்கள் பச்சை பச்சையாக பேசுகிறீங்கன்னு சொன்னதுக்கு பொடா மயிறு அப்படின்ட்டு அப்படியே நீங்கள் எதோ எதுலையோ ப்ரோக்ராமில் பங்கெடுத்துக்கிட்டு அப்படியே கிளிப்பிங்ஸாக போட்டு தள்ளுனீங்கல்ல. நீங்கள் ப்ரோக்ராமில் பங்கெடுத்துட்டா பெரிய ஆளா? இல்லை கேட்குறேன். நான் இங்கே கோபிநாத்தே தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ ஏன் நான் ப்ரோக்ராமே தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நீங்கள் கெட்ட வார்த்தை பேசுங்க, உங்களுக்கு கீழே குனிஞ்சு பாருங்கள், ஒரு ஐட்டம் இருக்கும், அதை வச்சு பேசுங்க. பெண்களோட ஐட்டத்தை வச்சு பேசாதீங்க, சரிங்களா? எங்களுக்கெல்லாம் கெட்ட வார்த்தை பேச தெரியாம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். பெண்கள்லாம் கெட்ட வார்த்தை பேசுகிறா நீங்களாம் அவ்வளோதான் போய் எதுலையா போய் அப்பிக்கணும் பல்லி மாதிரி.
ஏதோ இன்னும் கொஞ்சம் பண்பாடு இருக்குன்னா அது பெண்களால் தான் இருக்குன்னு நான் நம்புகிறேன். பெண்களுக்கு பேச தெரியாது. நம்ம அதுவும் இங்கே நீங்கள் கெட்ட வார்த்தை பேசுகிறீங்கன்னா ஒரு பெரிய கூட்டம் உங்கள் பின்னாடி தெரியுது. அதெல்லாம் ஓகே, நீங்கள் என்ன வேணால் பேசிக்கோங்க. ஆனால் உங்கள் குனிஞ்சு பார்த்து உங்கள் வீட்டை பற்றி பேசிக்கோங்க. பெண்களோட அந்தரங்க பாகத்தை சொல்லாதீங்க, சரிங்களா? அது சொல்லக்கூடாது, ரொம்ப தப்பு. அது எல்லா பெண்களையுமே அவமானப்படுத்துகிற மாதிரி. இப்போ எங்கேயாவது தெருக்குள்ளே சண்டை போடுறாங்கன்னா அது வேறு, அவங்களுக்கு அவ்வளோதான் நாலேஜ். மிருகம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தறிவு ஜீவன் மாதிரி நடந்துக்கிறாங்க. நீங்கள் படிச்சிருப்பீங்க கண்டிப்பாக, நான்லாம் படிக்கலப்பா. நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருப்பீங்களே. ஒரு அப்பா அம்மா சேர்ந்து வளர்த்துருப்பாங்களே, இல்லை அம்மா வளர்த்துருப்பாங்க, இல்லை அப்பா வளர்த்துருப்பாங்க, யாராவது வளர்த்துருப்பாங்களா இல்லையா? நீங்களாக வளர்ந்துக்கிட்டீங்க பிதா மகன் விக்ரம் மாதிரி. கொஞ்சம் நாக்கை அடக்கமாக பேசுங்க. நான் இப்படி தான் பேசுவேன்லாம் வராதிங்க. இப்படி பேசணுன்னா நீங்கள் ஆங்கில சேனலுக்கு போயிருங்க, தமிழில் பேசாதீங்க, சரிங்களா? இங்கிலீஷில் பேசி தள்ளுங்கோ, பார்க்குறவா பார்க்கட்டும், சரிங்களா? ஆனால் பெண்களை வந்து கேவலப்படுத்தாதீங்க. அப்புறம் நான் என்ன செய்வேன்னா, உங்களோட வீடியோக்களை நான் அப்போக்கப்போ யூஸ் பண்ணிக்கிறேன். வேறு என்ன செய்ய முடியும்? செய்யாதீங்க. ஒரு வேலையை செய்யாதீங்கன்னா செய்யாதீங்க, சரிங்களா? இந்த மற்றவங்களுக்கு அறிவு இல்லை பாருங்கள். உங்களை அப்ரிஷியேட் பண்ணிட்டு வராங்களா, அவங்களுக்கும் அறிவு இல்லை. ஒரு பெண்களை வந்து இந்த பையன் கொச்சையாக பேசிகிட்டு இருக்கானே, நம்ம போய் ஃபாலோவர்ஸ் என்ன 18+னா என்ன? நீங்கள் 18+னா அசிங்கமாக பேசுகிறது மட்டும்தானா? மெச்சூரிட்டியே கிடையாதா? 18+ கண்டென்ட்னாலே வெறுமனே செக்ஸ் மட்டும்தானா? வேறு எதுவுமே கிடையாதா? நாய் செஞ்சுட்டு மாடு செஞ்சுட்டு போயிட்டே இருக்குது. மனுஷன்தான் எப்போ பார்த்தாலும் அது ஒரு பெரிய அதிசயம் மாதிரி பேசிகிட்டே இருக்கான். சரிங்களா? உங்களுக்கு கீழே குனிஞ்சு பாருங்கள், ஒன்று இருக்குது. அதை யூஸ் பண்ணிக்கோங்க தாராளமாக. அது உங்கள் வீட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு பெண்களோட அந்தரங்க பாகத்தை பேசாதீங்க. அப்புறம் இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது, சரிங்களா? சொரண கட்ட பயலுங்க தான் உங்களோட வீடியோ பார்க்குறாங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிற வார்த்தை எல்லாருக்கும் பொருந்தும். மதன் கௌரியை கூட கேவலமாக திட்டிருக்கீங்க. நீங்கள் யாருன்னாலும் ரோஸ்ட் பண்ணுவீங்களாம்ல? ரோஸ்டா? இதுக்கு பேர் ரோஸ்டாயா? கண்டிப்பாக இவங்களோட வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. பலருக்கு காதில் தேன் பாயிற மாதிரி இருந்தாலும் சிலருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி யாராவது மனசாட்சியோடு இருந்தீங்கன்னா, இல்லை காவல்துறையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, கண்டிப்பாக சைபர் கிரைமுக்கு இவங்களை மென்ஷன் பண்ணுங்கள் தயவுசெய்து. இது வந்து சமூகத்தோட அந்த இதை தன்மையை கெடுக்கிற வேலையை பண்ணிகிட்ருக்காங்க. இவங்கள பார்த்து பலர் கெட்டு போகலாம். எல்லாத்தையும் சகஜமாக்கிக்கிட்டே வராங்க, சரிங்களா? இங்கிட்டு தமிழ் பொக்கிஷத்தில் விக்கி வந்து சமுதாயம் நல்லா இருக்கணுன்றக்காண்டி அவர் போராடிக்கிட்டு இருக்காப்புல. இவங்க உட்காந்து ஜனங்களை கெடுத்துக்கிட்டு இருக்காப்புல.
தைரியமாக பேசுகிறோம், நம்மளை யாரும் ஒன்றும் செய்யலைங்கும்போது அதை பார்க்குறவங்களுக்கும் அந்த மாதிரி மனநிலை தான் வரும். சரிங்களா? அதனால் யாராவது காவல்துறைக்காரங்க இல்லை யாராவது இருந்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சுன்னா நீங்கள் சைபர் கிரைமுக்கு இந்த பையனோட வீடியோக்களை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ட்விட்டர்லலாம் இருப்பீங்க, நான் ட்விட்டரில் இல்லை. தயவுசெய்து உங்களோட நாலேஜை பயன்படுத்தி எங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் வெளிச்சத்தை காட்டுங்க.